Praise the Lord. இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தின் கடைசி பகுதி. நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசு கிறிஸ்துவை அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட பிற்பாடு அவருடைய அன்பை ருசித்தபடியினாலே அவர், நான் நம்புகிறவர் எப்படிப்பட்டவர் என்று நான் அறிவேன், எல்லா காரியங்களையும் அவரிடத்துல ஒப்பு கொடுத்திருக்கிறேன், ஆகவே எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிக்க வல்லவராய் இருக்கிறார் சொல்லுகிறார். ஆண்டவர் மேல் வைத்த அன்பினாலே பெருமிதத்தோடு சொல்லுகிறார். நாம் கிறிஸ்துவை அறிந்து கொண்டது எவ்வளோ பாக்கியம். அவரிடத்துல உங்க வாழ்க்கையை நீங்க ஒப்பு கொடுத்திருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில கடைசி வரையிலும் அவர் நம்மோடு இருந்து கைவிடாத தேவனா நம்முடைய எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி வழிநடத்தி நம்மை ஆசீர்வதிப்பார்.